இன்றைக்கி குட்டியில் அடிமையாயிட்டாங்க, ட்ரக்ஸு. நல்லா சொன்னாங்க, ஒரு நாட்டை அழிக்கணும்னா அந்த இளைய தலைமுறை அழித்தா போதும். இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும்? சுட்டுக் கொல்லணுமா? குத்தி கொல்லணுமா? அவங்கள்ட்ட மது பழக்கத்துக்கும் கஞ்சா பழக்க பழக்கத்துக்கும் அடிமையாக்கினாலே போதும், நாடு குட்டிச்சோறாகி போச்சு. இன்றைக்கி நிறைய அது ஆயிட்டுருக்கு. நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும். கண்ணம்மாக்கள்ங்கிறது இன்றைக்கி நான் சொல்கிறேன், இப்போ படித்து வேலைக்கு போகிற பொண்ணுங்கள் இல்லை.
என் பெயர் நேத்ரா. எனக்கு இது வந்து மூணாவது படம். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் வணக் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வந்து தேட்டரில் படம் பார்க்க வேண்டி மனமார்ந்த வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
இது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஸ்பீச் எனக்கு. விஜய் அண்ணா ரொம்ப thank you. எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஐஏஎஸ் கண்ணம்மா படம் வந்து நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா அவங்களோட ஃபஸ்ட் படம்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் சப்போர்ட் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதான். நான் சின்ன பையன், என்னால் அவ்வளோவா என்ன பேசுகிறதுன்னு தெரியல. எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பு கொடுத்த விஜய் அண்ணாக்கும், இந்த பேசுறதுக்கு காரணமான சுந்தர் சி சாருக்கும், குஷ்பு மேம்க்கும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். Thank you.
என்னோட ப்ரொடியூசர், அதாவது என்னோட மாமா, அப்புறம் என்னோட டைரக்டர், ஃபஸ்ட்டு நன்றி. ஆஹ் இந்த டீம் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா ஆஹ் ரொம்ப சின்ன டீம் வச்சு பெரிய படம் பண்ணியிருக்கோம். அந்த சின்ன டீமில் ஒருத்தர் ஒழுங்காக வேலை பார்க்கல அப்படின்னாலுமே, சரியாக வேலைக்கு வரல, சரியாக வேலை பார்க்கல டெய்லியும் அப்படின்னாலுமே இந்த படம் எடு யாராலையுமே எடுக்க முடிஞ்சிருக்காது. ஸோ எல்லாருக்குமே ஃபஸ்ட் thank you. டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எங்கள் டைரக்டராக இருக்கட்டும், எங்கள் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஆஹ் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக படம் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். So thank you.
I A S Kannamma, கண்ணம்மாங்கிறதே தமிழ்நாட்டில் ஒரு வீரியமான பெயர் கண்ணம்மா. அது வந்து பாரதியார் அவர் ஒரு கனவு புதுமை பெண். அது அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை. ஒரு ஒரு கண்ணம்மா கண்ணம்மான்னு ஒரு கற் கற்பனை பெண்ணு தான் அது. அவருடைய கற்பனைக்குத்தான் அந்த கண்ணம்மாங்கிற பெயருக்கு உருவம் இல்லை, உருவம் இல்லையே தவிர அந்த கற்பனை கண்ணம்மாவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் உருவம் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் டாக்டர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் ஐஏஎஸ் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் போலீஸ் அதிகாரி ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். யாரெல்லாம் ஒரு எழுத்தாளர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான். இங்கே முன்னேறின எல்லா பெண்களுமே கண்ணம்மா தான். இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா, அதுவும் பாரதியாரின் கண்ணம்மா தான். நம்ம நாட்டில் வீரமங்கை வேலுநாச்சியார், முதல் தற்கொலைப்படை குயிலி, அஞ்சலையம்மா, இப்படி நிறைய நிறைய பேர்கள் அப்போவே முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க. கண்ணம்மாக்கள் ஆயிரம் கண்ணம்மாக்கள் உருவாச்சு சொன்னாங்களே, லிஸ்ட்டு போட்டார்ல. ஐஏஎஸில் ரெண்டாயிரம் கண்ணம்மா, டாக்டரில் நீ ஐயாயிரம் கண்ணம்மாவுக்கு மேலே நிறையா இருக்கும். நிறைய கண்ணம்மாக்கள் நம்ம உருவாக்கிட்டோம். ஒன்று நம்ம வந்து நம்ம பெண்கள் முன்னேறலன்ட்டு நம்ம வந்து நம்ம கவலைப்படக்கூடாது. நிறைய முன்னேறிட்டோம். நான் காலேஜில் படிக்கும்போது மொத்தம் இருபத்தஞ்சி பேர் கிளாஸில், இருபது பேர் பசங்க இருப்பாங்க, அஞ்சு பேர் தான் பொண்ணு இருக்கும். ஆரம்பிச்சிட்டாங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு வீட்டில். எங்கே யார்கிட்ட இங்கே நான் பேசுனது அங்கே கேட்டுருச்சு. என்ன ஆ ஆ போங்க வீட்டில் இருக்கு, இன்னைக்கு கச்சேரி இருக்குது. அப்போது அஞ்சு பெண்கள் தான் இருப்பாங்க, நாங்கள் இருபது பசங்க. நம்ம யாராவது லவ் பண்ணலாம் அப்படின்னு போன போனோம்ல, அவன் ஃபிக்ஸ் பண்ணிடுவான், இது ஏன் ஆள். ஒரு பொண்ணு நாலஞ்சு அஞ்சு பேர் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு ஒன்றுமே இருக்காது. நான் என் ஃப்ரெண்டு ஆளுன்னு சொல்லிட்டான், அவன் என் ஃப்ரெண்டு ஆளுன்னு சொல்லிட்டான் அப்படின்ட்டு. அப்போல்லாம் அஞ்சு பேர் தான் பெண்கள் வருவாங்க காலேஜில், இருபத்தஞ்சி பேரில். இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகம் காலேஜில் படிக்கிறாங்க. இன்னைக்கு பெண் முன்னேறி இருக்காங்கல்ல, இங்கே கண்ண மக்கள் முன்னேறி இருக்காங்கல்ல. அதனால் ஒரு இன்னொன்று இன்னைக்கு பேசின அந்த அம்மா கோமல் சர்மாவா, ச கோமல் சர்மா தானே கூட கேட்குறேன். ஆமாம், கோமல் சர்மா தெளிவாக பேசுனாங்க, ரொம்ப நல்லா பேசுனாங்க. ஆமாம் ஆமாம், சூப்பர், நல்லா பேசுனீங்கம்மா. Okay super. ஏன்னா ஒரு பெண் அதை பேசும்போது தான் நம்ம இது அவங்களுக்கு அது புரியும். அவங்க படிப்பு மட்டும் இல்லை, இன்றைக்கி நாடு அது நாசமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி குட்டியில் அடிமையாயிட்டாங்க, ட்ரக்ஸு நல்லா ஒன்று சொன்னாங்க, ஒரு நாட்டை அழிக்கணும்னா அந்த இளைய தலைமுறை அழித்தா போதும். இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும்? சுட்டுக் கொல்லணுமா, குத்தி கொல்லணுமா? அவங்கள்ட்ட மது பழக்கத்துக்கும் கஞ்சா பழக்க பழக்கத்துக்கும் அடிமையாக்கினாலே போதும், நாடு குட்டிச்சோறாகி போச்சு. இன்றைக்கி நிறைய அது ஆயிட்டுருக்கு. நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும். கண்ணம்மாக்கள்ங்கிறது இன்றைக்கி நான் சொல்கிறேன், படித்து வேலைக்கு போகிற பொண்ணுங்கள் இல்லை. இன்றைக்கி கண்ணம்மாக்கள் ஒவ்வொரு தாயும் கண்ணம்மாவாக இருக்கணும். பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயும் கண்ணம்மா இருக்கணும். நம்ம வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது, அவங்கள குறை சொல்கிறது அதெல்லாம் இல்லை. நம்ம பிள்ளைகளை நம்ம கரெக்டாக வளர்க்கணும். இன்றைக்கி பெத்த பிள்ளைகளை யார் கரெக்டாக ஒழுங்காக சுய ஒழுக்கத்தோடு வளர்க்குறாங்களோ அந்த ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு கண்ணம்மா. ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணின் அருமை சொல்லிக் கொடுங்க. பெண்ணுனா யாரு, பெண்ணின் சிறப்பு என்ன, பெண்ணின் பெருமை என்ன? இந்தியாவிலேயே நம்ம உலகத்திலே இந்தியா தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு. அந்த பெருமையை எங்கே யார் சொல்லிக் கொடுக்குறீங்க? பிளேஸ்குள்ளே போட்டு அது தவக்கிற நேரத்திலே பிளேஸ்குள்ளே போட்டு நான் நாசம் ஆக்கிறாதியே, கூட வச்சுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்லுங்க, பெண் பெண் எப்படி இருக்கணும், ஆணோட பெருமை சொல்லுங்க, ஒரு அப்பனோட பெருமை சொல்லுங்க. அப்பா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான் அப்படின்னு நீங்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் அப்பா கூட குப்பை விட்டுக்கிறது பெரிய விஷயம். உங்கள் அப்பா கூட வேறு எவனும் இந்த குடும்பம் நடத்தவே முடியாது, இப்படி சொல்லவே கூடாது. என்னை தவிர உங்கள் அப்பா உங்கள் அப்பாட்டெல்லாம் யார் குடும்பம் நடத்துவா? நிறைய பெண்கள் தன் புருஷனை குறை சொல்லியே பெண்கள்கிட்ட குழந்தைகளை வளர்க்குறாங்க. எப்படி அப்பனை மதிக்கும்? அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைகளிடம் அம்மாவை மட்டம் தட்டுறது, அம்மா சமைக்க தெரில, அதுக்கு தெரில, இது தெரில. ஓ, கணவன் மனைவி வந்து குழந்தைகள்கிட்ட வந்து உங்களுக்குள்ள குறை சொல்லி பண்ணினா யாரும் மதிக்கும்? அது அம்மாவை மதிக்காது, அப்பாவை மதிக்காது, கெட்டு குடிச்சிடப்போம். அப்போ குழந்தை வந்து அம்மாவை மதிக்கணும்னு அப்பா சொல்லணும், அப்பாவை மதிக்கணும்னு அம்மா சொல்லணும். நீங்கள் இந்த மதிப்பையும் மரியாதையும் வளர்த்தா தான் அது நாளைக்கு சமூகத்தில் நல்ல குழந்தைய வளரும். ஆட்கள் மாறி மாறி போடும்போது அதுக்கு வெறுத்து போவோம் முதல்ல. ஆனால் இன்னைக்கு நம்ம அரசாங்கம் சரியில்லை, படி ஆசிரியர் சரியில்லை, அதெல்லாம் இல்லை சார். பேரண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால், பேரண்ட்ஸ் ரொம்ப அக்கறையோட குழந்தைய வளர்த்தா குழந்தைகள் நல்லா வளரும். நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா போதும், ஸ்கூலுக்கு ஃபீஸு கட்டினா போதும், சோத்தை போட்டால் போதும், இப்போ அதுவும் போகிறதில்ல, ஆர்டர் பண்ணிடுறது, வந்து இறங்கிடுது, சமைச்சும் போகிறதில்ல. இப்போ இன்றைக்கி முழு காரணம் கொஞ்சம் பேரண்ட்ஸு பார்த்துக்கணும். அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு அப்பனும் பாரதியார், ஒரு அம்மாவும் கண்ணம்மா. அப்படி மாறினா தான் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும்.